Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இயேசுவை நாம் எங்கே காணலாம்? இந்த பாடல் வரிகள்லாம் நீங்கள் நல்லா கேட்டிருப்பீங்க. எங்கே காணலாம் நிறைய பாடியிருப்பீங்க. இயேசு யாராவது பார்த்தது உண்டா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டோம்னா அநேகருடைய வாழ்க்கையில் அதுக்கு சரியான பதில் இல்லை. ஆமாம், சில சொப்பனம் கண்டோம், தரிசனம் கண்டோம் அப்படியெல்லாம் நிறைய பேர் நிறைய விஷயத்த சொல்றது உண்டு. அருமையானவர்களே, இந்த காணொளி மூலமாக நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தெய்வம் அன்புள்ளவராக இருந்து அவர் சொல்லுகிறார், நாம் எல்லாருக்குள்ளும் அவர் வாசம் பண்ண விரும்புகிறவர். இன்னொன்று, மனுஷகுமாரனாக பிறந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனிதனோடு மனிதனாக வாழ்ந்தார். சக மனிதர்களாக அவர் இந்த உலகத்தில் வாழ்க்கை செய்தார். வாழ்க்கை செய்ததோடு மாத்திரமல்லாமல் உங்களுக்கும் எனக்குள்ளும் வாசம் பண்ணுகிறார் என்கிற நம்பிக்கையில் இருக்கிற நம்மை பார்த்து அவர் சொல்லுகிறார், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பா இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்னை நேசிக்க விரும்புகிற நபராக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் ஒருவருக்கு ஒருவர் அன்பா இருங்க, அதுவே என்னை நேசிக்கிறது. நீங்க யாருக்கு செய்றீங்களோ இவங்கள அதெல்லாம் எனக்கு செய்றீங்க. இப்படி பல விஷயங்களை ஆண்டவர் தன்னோடு கூட இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதர்களோடு சம்பந்தப்படுத்தி இருக்கிறார் என்பதை நாம் மறுக்க முடியாது. இப்போ விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சில வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார். இதனை கடந்து அப்போஸ்தலர்கள் சில வார்த்தைகளை சொல்லியிருக்கிறார்கள். இது ரெண்டுத்தையும் சீர்தூக்கி பார்க்கும்போது சில விஷயங்கள் ஆண்டவருக்கு அடுத்தார் போல அப்போஸ்தலர்கள் பேசிய விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசுகிற வார்த்தைகளை பொறுத்தவரையும் யாரையும் புறந்தள்ளாதவராக, யாரையும் தூரப்படுத்தாதவராக, எல்லாவற்றையும் நெருக்கத்திற்குள்ளாக, அரவணைப்புக்குள்ளாக, அன்புக்குள்ளாக கட்டமைப்பதை பார்க்க முடிகிறது. இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை செய்து கொண்டிருக்கிற அநேக தன்னை அல்லாமல் தன்னோட நல்லா ஜெபிக்கிறோம், நல்லா நம்ம வேதம் வாசிக்கிறோம், அல்ல நம்ம ஊழியம் செய்கிறோம், நம்ம கீழே பத்து பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிறவங்க மற்றவர்களை ஏளனமாக பார்க்கிற ஒரு நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒருவேளை அவர்கள் தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையுடைய பலவீனத்தின் குறைவுள்ளவர்களாக இருக்கலாம், அல்லது ஆண்டவருடைய சத்தியத்தின் வழிகளில் தொடர்ச்சியாக வலுவாக நிற்க முடியாதவர்களாக இருக்கலாம். இதனையெல்லாம் காரணப்படுத்தி கொண்டு அநேகர் அவர்களை அலட்சியமாகவும் அல்லது அவர்களெல்லாம் ஏதோ பாவிகளாகவும் துரோகிகளாகவும் பார்க்கிற அநேக கிறிஸ்தவர்களை இன்றை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் அருமையானவர்களை, நாம் அப்படி இருக்கக்கூடாது என்று ஆண்டவர் விரும்புகிறார். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் ஒருவரை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டவரானாலும் ஏற்றுக்கொள்ளாதவரானாலும் அவர்களை தெரிவு செய்ய வேண்டியது ஆண்டவர். ஒருவனை அவர் அழைக்க விரும்பினால், ஒருவனை அவர் தெரிந்து கொள்ள விரும்பினால் அவர் அவரை அழைப்பார், அவர்களை தெரிந்து கொள்வார். ஆகவே காண்கிற இந்த மனிதர்கள் அனைவரையுமே நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக அன்போடு பார்க்க வேண்டும். நாம் தெய்வம் அவர்களுக்குள் வாசமாய் இருக்கிறார் என்கிற ஒரு எதிர்கால சிந்தனையோடு நீங்கள் பார்க்க தொடங்குவீர்களானால் ஆண்டவரை இங்கு வாழ்கிற மனிதர்களிடத்திலேயே பார்க்க முடியும். ஏனென்று சொன்னால் தேவன் எல்லாவற்றிற்கும் தன்னை உரிமையாக்கி கொள்கிறவர். அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். ஆனால் சிலுவையில் பார்க்கிற பொழுது அவர் ஏழ்மையின் கோலமானார் என்று பார்க்கிறோம். அவர் தரித்திர கோலமானார் என்று பார்க்கிறோம். அவர் குற்றவாளியாக நிற்கப்படுகிறார் என்று பார்க்கிறோம். அவர் நம்முடைய பாவங்களுக்காக பாவமானார் என்று பார்க்கிறோம். ஆனபடினால எல்லா நிலைகளிலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் இருந்தது போலவே இன்றைக்கும் அருமையானவர்களே, எல்லா நிலைகளும் இருக்கிற மனிதர்களுக்குள்ளும் அந்த இயேசு இருக்கிறார் என்கிற பார்வையை நீங்கள் விரிவாக்கிக் கொள்ளுகிற பொழுது நிச்சயமாகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை இந்த மனிதர்களுக்குள்ளேயே உங்களால் பார்க்க முடியும். நீங்களும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்கிற நல்ல மனநிறைவோடு வாழ முடியும். ஆகவே பெருமிதம், கோபம், பொறாமை, வைராக்கியம், எனக்கு எல்லாம் தெரியும் என்கிற மனநிலைகளை விட்டு நாம் தாழ்மையோடு மற்ற சகோதரர்களை நேசிக்க பழக கற்றுக்கொள்வோம். நிச்சயமாகவே கிறிஸ்து நமக்குள் வாசமாயிருந்து நம் மூலமாய் அநேகருக்குள் அவர் வாசம் பண்ணுவார். Thank you. நாம் மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். God bless you.